மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். ஸ்தோத்திரம். நான் உண்டு பண்ணின எல்லாவற்றை பார்க்கிலும் ஆண்டவர் எவ்வளவு அழகாய் சொல்லுகிறார், எவ்வளவு நேர்த்தியாய் சொல்லி இருக்கிறார். இந்த வார்த்தையை மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். அப்போ ஆண்டவர் எப்படி சொல்றாருன்னா, நான் எல்லாவற்றையும் நான் தான் உண்டாக்கினேன், எல்லாவற்றையும் நான் தான் படைத்தேன், எல்லாவற்றிற்கும் ஸ்தோத்திரம் உருவாக்கின காரண கர்த்தர் நான் தான். ஆனால் எல்லாவற்றையும் நான் படைத்தாலும் ஸ்தோத்திரம் பார்க்குற அத்தனையும் செடி கொடி மரங்கள் புல்லு பூண்டு ஊர்வன பரப்பன எல்லாவற்றையும் நிலம் நீர் காற்று எல்லாவற்றையும் நான் படைத்தாலும் நான் படைத்தவைகளிலேயே ஸ்தோத்திரம் யாரை நான் அதிகமாக உயர்த்தி வைப்பேன்னு சொன்னால் ஸ்தோத்திரம் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை கர்த்தர் உயர்த்தி வைப்பாராம். படைப்புகளிலேயே சிறந்த படைப்பு நாம தான். ஆமென். ஸ்தோத்திரம். எல்லாவற்றை விட கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பாராம். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அதனால தான் உபாகமம் 28ஆம் அதிகாரம் ஸ்தோத்திரம் முதல் வசனத்திலே ஆண்டவர் சொல்லிவிட்டார், எல்லா ஜாதியை பார்க்கிலும் எல்லா ஜனத்தை பார்க்கிலும் ஸ்தோத்திரம் உன்னை நான் எப்படி வைப்பேன்னா மேன்மையாய் வைப்பேன், மேன்மையாய் வைப்பேன். ஸ்தோத்திரம். அதே தேவன் ஸ்தோத்திரம் இந்த 26ஆம் அதிகாரத்தில் இந்த 19வது வசனத்தில் அதே இஸ்ரவேல் ஜனத்திற்கு ஸ்தோத்திரம் கொடுக்கிற வாக்குத்தத்தம் தான் இந்த 19ஆம் வசனம். ஸ்தோத்திரம். மூன்று வார்த்தையை சொல்லி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஸ்தோத்திரம். உன்னை புகழ்ச்சியிலும் உன்னை ஸ்தோத்திரம் கீர்த்தியிலும் உன்னை மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வேன். இந்த காலை நேரத்தில் நம்முடைய கர்த்தர் எப்படிப்பட்ட கர்த்தர் என்று சொன்னால் ஸ்தோத்திரம் உயர்த்துகிற கர்த்தர். இந்த வேத பகுதிக்கு கர்த்தர் கொடுக்கிற உயர்வு என்று அர்த்தம். ஆகவே நம்முடைய கர்த்தர் எப்படிப்பட்ட கர்த்தர்னு சொன்னால் நம்மை உயர்த்துகிற கர்த்தர். பல நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஸ்தோத்திரம் நமக்கு கிடைக்க வேண்டிய உயர்வுகள், நமக்கு கிடைக்க வேண்டிய ஸ்தானங்கள், நமக்கு கிடைக்க வேண்டிய மேன்மைகள் ஸ்தோத்திரம் பல நேரங்கள் நமக்கு கிடைக்காத போவதனால தான் நம்ம வருத்தப்படுகிறோம். ஸ்தோத்திரம். ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் ஸ்தோத்திரம் சரியாய் சொல்லுகிறார். இந்த வேத பகுதி நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. மோசே சரியாய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சுட்டி காட்டுகிறார். நம்ம கர்த்தர் எப்படிப்பட்ட கர்த்தர் என்று சொன்னால் 16ஆம் வசனம், 17ஆம் வசனம், 18ஆம் வசனம், 19ஆம் வசனம் ஆகிய 4 வசனத்தையும் முன்வைத்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறான். நம்ம கர்த்தர் எப்படிப்பட்ட கர்த்தர்னா நம்மளை உயர்த்துகிற கர்த்தர். ஆமென். அல்லேலூயா. அப்போ இந்த 6வது மாதம் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். இந்த 6வது மாதம் கர்த்தர் நம்மளை மேன்மைப்படுத்துவார். எப்படி அவர் உயர்த்துகிறார் அப்படின்னு சொன்னா ஸ்தோத்திரம் அதுதான் அவர் முதல் வார்த்தையை சொல்லுகிறார், புகழ்ச்சியிலும். புகழ்ச்சியிலும் அவர் புகழ்ச்சியில உயர்த்துவார். ஸ்தோத்திரம். கர்த்தர் நமக்கு நல்ல புகழ்ச்சியை கர்த்தர் கொடுப்பார். அதற்கான ஸ்தோத்திரம் ஆங்கில வார்த்தை அழகாய் சொல்லுகிறது, பிரைஸ் அப்படி என்று சொல்லி. ஸ்தோத்திரம். மற்றவங்க நம்மளை போற்றுவாங்களாம். ஸ்தோத்திரம். மற்றவர்கள் நம்மை போற்றுவார்கள். மற்றவர்கள் மத்தியில் கர்த்தர் நம்மை போற்றும்படி வைப்பாராம். ஸ்தோத்திரம். அற்பமாய் அல்ல, ஸ்தோத்திரம், சொற்பமாய் அல்ல, நம்மளை வெட்கப்படுத்தும்படி அல்ல, நம்மளை ஸ்தோத்திரம் கைவிடப்படும்படி அல்ல, நம்மளை ஏதோ பரியாசம் பண்ணும்படி அல்ல, நம்மளை ஏதோ ஸ்தோத்திரம் ஒதுக்கி தள்ளும்படி அல்ல, விட்டு கொடுக்கும்படி அல்ல. நம்மளை ஆண்டவர் எப்படி வைப்பாராம்? மற்றவர்களாலேயே போற்ற வைப்பாராம், மற்றவர்கள் மத்தியிலேயே போற்ற வைப்பாராம். அல்லேலூயா. அதுதான் ஸ்தோத்திரம் புகழ்ச்சி. ஸ்தோத்திரம். நமக்கு நாமே தேடிக்கொள்ளுகிற புகழ்ச்சி அல்ல, கர்த்தரே அந்த புகழ்ச்சியை நமக்கு கொடுப்பாராம். புகழ்ச்சி நமக்கு தேடி வரும். ஸ்தோத்திரம். புகழாத மனுஷெல்லாம் கூட கர்த்தர் நம்மளை புகழ வைப்பாராம். அதை தான் ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார், உனக்கான போற்றுதல் தேடி வரும். ஸ்தோத்திரம். யாரை போற்றுவாங்க, யாரை புகழுவாங்க அப்படின்னாக்கா ஸ்தோத்திரம், எதையாகில ஒன்றத்தை புதுசாக கண்டுபிடித்தா ஸ்தோத்திரம், அறிவியல் ரீதியாக, விஞ்ஞான ரீதியாக, இல்லை எதையாகில ஒரு ஸ்தோத்திரம் ஒரு பெரிய காரியத்தை செய்து முடிச்சிட்டா போற்றுவாங்க, புகழுவாங்க. இல்லை ஸ்தோத்திரம், ஏதாகிலும் ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு சாதனையை செய்துட்டா ஸ்தோத்திரம் போற்றுவாங்க, ஸ்தோத்திரம் புகழுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, ஸ்தோத்திரம், நம்ம பெரிய கண்டுபிடிப்பு ஆளையாக இருக்க வேண்டாம், நம்ம பெரிய படைப்பாளியாக இருக்க வேண்டாம், நம்ம பெரிய சாதனையாளனாக இருக்க வேண்டாம். ஸ்தோத்திரம். ஆண்டவர் அவர் கொடுக்கிற வாக்கு தத்தத்தினாலேயே கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய புகழ்ச்சியை உண்டாக்குவாராம். ஆமென், அல்லேலூயா. அவர் ஸ்தோத்திரம் நம்ம கூட இருந்து ஸ்தோத்திரம் அவர் நமக்கு செய்கிற காரியத்தினாலேயே மற்ற எல்லாரையும் வைத்து நம்மளை புகழ வைப்பாராம். ஆமென். அவருடைய அற்புதங்களாலும் அதிசயங்களாலும் அடையாளங்களாலும் கர்த்தர் நம்மளை உயர்த்தி வைப்பாராம், புகழ வைப்பாராம். ஸ்தோத்திரம். மற்றவர்கள் எல்லாம் பார்த்து ஸ்தோத்திரம், உனக்கு எப்படி இந்த உயர்வு வந்தது, எப்பா நான் நினச்சி கூட பார்க்கல, ஸ்தோத்திரம், நீ ஏதோ சாதாரணமான ஆளுன்னு பார்த்த, ஆனால் ஸ்தோத்திரம் இந்த அளவுக்கு நீ இருக்கிறியப்பா, வாய் மேலே விரல வைக்கிற அளவுக்கு அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு கர்த்தர் நம்மளை ஸ்தோத்திரம் புகழ்ச்சியில் ஆண்டவர் மகிமையாய் நம்மளை மாற்றுவார். ஆமென், அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆகவே போற்றுதல் நமக்கு தேடி வரும். மற்றவர்கள் நம்மை போற்றுவார்கள். ஸ்தோத்திரம். நமக்கான பிரைஸ் நமக்கு கிடைக்கும். ஸ்தோத்திரம். கர்த்தர் அதை இந்த 6ஆம் மாதம் நிச்சயம் நமக்கு தருவார். ஸ்தோத்திரம். நம்மளை போற்றாதாலெல்லாம் போற்றுவாங்க, புகழதாலெல்லாம் புகழுவாங்க. தோத்துறோம். ஒரு வார்த்தையை பார்த்து தோத்துறோம், நம்மளை ஸ்தோத்திரம் வாழ்த்தாத ஆள்லாம் வாழ்த்துவாங்க. ஆமென். கர்த்தர் அதை செய்ய வைப்பார். என்ன பண்ணாலும் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்களே. ஸ்தோத்திரம். நம்ம சில நேரத்தில் ஏங்கி கூட இருக்கலாம், நினைத்து கூட இருக்கலாம். ஸ்தோத்திரம். நம்ம நினைக்கவே வேண்டாம். ஆனால் கர்த்தர் அதை இந்த மாதத்தில் நமக்கு நிறைவேற வைப்பார். ஸ்தோத்திரம். சொல்லாத வாயெல்லாம் சொல்ல வைப்பார். கடின இருதயத்தெல்லாம் கர்த்தர் மாற்ற வைப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை எப்படி வைப்பேன்? உன்னை புகழ்ச்சியாய் வைப்பேன். புகழ்தல்னா ஸ்தோத்திரம், வெளியே வாயிலிருந்து வார்த்தை வந்தால் தான் புகழ்ச்சி. ஸ்தோத்திரம். நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளவே நினச்சிக்கிட்டே இருந்தால் ஒரு ஆளை புகழவே முடியாது. ஸ்தோத்திரம். அவங்க நல்லவங்க தான், அவங்க சூப்பர் தான், அவங்க பண்ணால் நல்லா தான் இருக்கும் அப்படி நான் மனசுக்குள்ளவே நினச்சிக்கிட்டே இருந்தால் அதுக்கு பேர் புகழ்ச்சி இல்லை. அதை வெளியே வார்த்தையால் வெளியே சொல்லும்போது தான் அது புகழ்ச்சியாக மாறும். அப்போ தான் அது 4 பேருக்கு தெரிய வரும். அப்போ தான் அது அவங்க காதால் கேட்பாங்க, அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அப்போது ஸ்தோத்திரம் ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை எப்படி வைப்பேன்னா உன்னை ஸ்தோத்திரம் புகழ்ச்சியில் உன்னை உயர்த்துகிற ஒரு நபராய் வைப்பேன். ஆமென், அல்லேலூயா. அப்போ எப்படிப்பட்ட உயர்வை கர்த்தர் கொடுப்பார்னா, நம்மளை ஸ்தோத்திரம் மற்றவங்க புகழுகிற ஒரு ஆளாக நம்மளை மாற்றுவார். ஸ்தோத்திரம். நம்ம இது வரைக்கும் இகழ்ந்திருக்கலாம், இது வரைக்கும் நம்மளை ஸ்தோத்திரம் நல்லவங்கன்னு சொல்லாத இருந்திருக்கலாம், ஸ்தோத்திரம் கெட்டவங்கன்னு சொல்லியிருக்கலாம், ஸ்தோத்திரம் உருப்படாதவங்கன்னு சொல்லியிருக்கலாம், சாபம் விட்டு இருக்கலாம், சபிச்சிருக்கலாம். ஆனால் ஸ்தோத்திரம் எத்தனையோ நம்ம மேலே தூஷண வார்த்தையை சொல்லியிருக்கலாம். ஆனால் ஸ்தோத்திரம் ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை நான் புகழ்ச்சியாய் வைப்பேன். ஸ்தோத்திரம். புகழாத ஆள்லாம் நம்ம ஆச்சரியப்படும்படி நம்மளை புகழ வைப்பார். ஆமென். கர்த்தர் அப்படிப்பட்ட புகழ்ச்சியை நமக்கு கொடுத்து நம்மை உயர்த்துவார். ஸ்தோத்திரம். ரெண்டாவது அடுத்த வார்த்தையை கவனிக்கிறோம், கீர்த்தியில் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். கீர்த்தியில் ஸ்தோத்திரம், கீர்த்தியில் நம்மை உயர்த்துவார். அந்த கீர்த்தி என்பது என்ன அப்படின்னாக்கா, நம்ம பெயரை கர்த்தர் உயர்த்துவாராம். நம்ம பெயர் ஸ்தோத்திரம், நம்ம பெயரை கர்த்தர் ஸ்தோத்திரம் பெருமைப்படுத்துவாராம். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் அதுதான் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன். அதான் கீர்த்தி. ஸ்தோத்திரம், அதுதான் கீர்த்தி. நம்ம பெயரை சொல்லி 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 உயர்த்தும்படி கர்த்தர் உயர்வை கொடுப்பாராம். நம்ம பெயரை சொல்லி ஸ்தோத்திரம். பல நேரத்தில் ஸ்தோத்திரம் இதை யார் செய்தாங்க அப்படின்னா அதுக்கு ஸ்தோத்திரம் அது வரைக்கும் ஆதாரமே இல்லாத இருக்கும், அடையாளமே இல்லாத இருக்கும். ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்ம பெயரை சொல்லும்படி கர்த்தர் ஆதாரத்தையும் உண்டாக்குவாராம், அடையாளத்தையும் உண்டாக்குவாராம், அனுகூலத்தையும் உண்டாக்குவாராம். ஸ்தோத்திரம். அதுதான் கீர்த்தி. ஸ்தோத்திரம். நம்ம பெயரை தனித்து குறிப்பிட்டு ஸ்தோத்திரம் இவர்தான், இந்த ஆள்தான், இந்த நபர் தான் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு அது ஸ்தோத்திரம் எந்த இடத்திலும் கர்த்தர் அப்படி நம்மை உயர்த்துவார். வேலை ஸ்தலமாகிட்டோம் நம்ம பேரை அந்த இடத்துல உயர்த்துவார். ஸ்தோத்திரம். குடும்பமாகிலும் கர்த்தர் அந்த இடத்துல நம்ம பேரை உயர்த்துவார். ஊழியமாகிட்டோம் ஸ்தோத்திரம், அந்த இடத்துல கர்த்தர் நம்ம உயர்த்துவார். திருச்சபை ஆகட்டும் அந்த இடத்துல கர்த்தர் நம்ம பேரை உயர்த்துவார். அல்லேலூயா, ஆமென். நம்ம பேரை சொல்லுகிற மாதிரி ஸ்தோத்திரம் கர்த்தர் உயர்த்துவார். ஸ்தோத்திரம் உயர்த்துவார். நம்மிடம் இல்லாத ஒன்றை நமக்கு கொடுத்து கர்த்தர் உயர்த்துவார். சும்மா உயர்த்த மாட்டார். நம்ம பேரை ஒரு ஆள் சொல்லணும் அப்படின்னாக்கா சும்மா சொல்ல முடியாது. ஸ்தோத்திரம். நம்ம பேரை ஒரு ஆள் சொல்லணும்னாக்கா ஸ்தோத்திரம், அதுக்கு நம்மிடத்துல ஒரு நல்ல காரியம் இருந்தால் சொல்லுவாங்க, இல்லை ஒரு கெட்ட காரியம் இருந்தால் சொல்லுவாங்க. ஸ்தோத்திரம். ஏன்னாக்கா இது ரெண்டுமே இல்லாத ஒரு ஆளுடைய பேரை சொல்லவே முடியாது. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, உனக்கு ஸ்தோத்திரம் நான் உனக்கு எப்படி தருவேன்னு சொன்னால் சிறப்பானதை தருவேன். அந்த சிறப்பானதில் உன் பேர் எப்படி இருக்குன்னா உயர்ந்திருக்கும். அப்போது உன் பேர் எல்லாம் சொல்லுவாங்க, நான் கொடுத்த சிறப்பு உன் வாழ்க்கையில் இருக்குதே, நான் கொடுத்த சிறப்பான ஸ்தோத்திரம் வரம் இருக்குதே, வல்லமை இருக்குதே, ஆசீர்வாதம் இருக்குதே, உயர்வு இருக்குதே, நான் கொடுத்த மேன்மை இருக்குதே, நான் கொடுத்த பொருள் இருக்குதே, நான் கொடுத்த ஜவாப் இருக்குதே, நான் கொடுத்த ஆண்டவர் கொடுத்தது என்ன இருக்குதோ அதை எல்லாவற்றையும் இந்த மாதத்தில் கர்த்தர் நம்ம பெயரை சொல்ல வைப்பார். அல்லேலூயா. அதில் பயன்பட வைப்பார். அந்த இடத்துல நம்மளை நிறுத்துவார். அதில் ஸ்தோத்திரம் ஒரு உயர்வை கொடுப்பார். ஸ்தோத்திரம். அதனால் நம்மளுடைய பெயர் அடையாளப்படுத்தப்படும். நம்மளுடைய பெயர் மற்றவர்கள் மத்தியிலே பேசும்படி கர்த்தர் செய்வார். இப்படின்னு ஒரு ஆள் இருந்தாங்க. அவர் யாருங்க? அவரா? இது வரைக்கும் நான் தெரியாதங்க அவரை. ஆமாங்க, அவர் ஒருத்தர் இருப்பார் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அப்படியா? அவங்களா? அவங்களே ஆண்டவர் இப்படி பயன்படுத்தினார், அவங்களா இதை பண்ணாங்க, அவங்களால இது நடந்துச்சு, அவங்களுக்கு கர்த்தர் இந்த அற்புதம் செய்தார். அப்படியா? அப்படியா? அப்போ யார் அவங்க? அவங்க தான் இவங்க. அப்போது கர்த்தர் அப்படி நம்ம பேரை உயர்த்துவா. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்லுகிறார் இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, உங்களை எப்படி கர்த்தர் உயர்த்துவார்? மோசே ஸ்தோத்திரம் அழகாய் சொல்லுகிறான், உங்களை பெயரை சொல்லும்படி, பெயரை குறிப்பிடும்படி கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அப்போ நம்ம பேர் ஸ்தோத்திரம் சொல்லும்படியான ஒரு அடையாளத்தை கர்த்தர் ஏற்படுத்துவார். நம்ம பேர் பதிக்கும்படியான ஒரு அடையாளம் ஸ்தோத்திரம், நம்ம தடம் பதிக்கும்படியான ஒரு ஸ்தோத்திர காரியத்தை கர்த்தர் செய்து அதில் கர்த்தர் நம்ம பேரை நிலைநாட்டுவார். ஸ்தோத்திரம். நம்மளே தடம் பதிக்கிறது அல்ல, ஆண்டவர் நம்மளை கொண்டு பதிக்க வச்சுட்டு இது யார் பண்ணதுன்னு சொன்னால் இதை இவங்க தான் பண்ணாங்க, இவங்களை கொண்டு தான் கர்த்தர் செய்தார், இவங்களால தான் அது நடந்தது அப்படின்னு ஸ்தோத்திரம் 4 பேர் வாயால் 10 பேர் வாயால் நம்ம பேரை உச்சரிக்க வைப்பார். அந்த அனுகூலத்தை, அடையாளத்தை, நம்மிடம் இல்லாததை, நம்மிடம் இல்லாத திறமையை, நம்மிடம் இல்லாத தாளந்தை, நம்மிடம் இல்லாத ஸ்தோத்திரம் ஒரு திறமையை கர்த்தர் நம்ம கொண்டு செய்ய வைத்து அந்த இடத்த நம்ம பேரை நிலைநாட்டுவார். தோத்துறோம், என்னால் ஆனதில்லை, ஆனால் என்னை கொண்டு தான் கர்த்தர் செஞ்சார். தோத்துறோம், அதனால் என் பேர் சொல்லப்படும், என் பேர் பேசப்படும், என் பேர் பிரஸ்தாபமாகும், என் பேர் மேன்மையாகும், என் பேர் உயர்த்தப்படும். ஸ்தோத்திரம். அது எதுவானாலும் சரி, அது தேவன் கொடுக்கிற பொருளோ, தேவன் கொடுக்கிற சுகமோ, தேவன் கொடுக்கிற பலனோ, தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதமோ, தேவன் கொடுக்கிற சுதந்திரமோ, தேவன் கொடுக்கிற விடுதலையோ, தேவன் செய்கிற அற்புதமோ, எதுவாக இருந்தாலும் சரி, எந்த இடத்திலும் கர்த்தர் நம்மளை ஏதையோ ஒன்றத்தை செய்ய வைத்து நம்மளை நிலைநாட்ட வைக்க போகிறார். அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் அதை செய்ய வைப்பார், கர்த்தர் அதை செய்ய வைப்பார், கர்த்தர் அதை செய்ய வைப்பார். ஸ்தோத்திரம். கர்த்தர் அதை செய்ய வைப்பார். ஆகவே கர்த்தர் நம்மளை அப்படி ஸ்தோத்திரம் நம்ம பேரை நிலைநாட்டும்படி நம்மளை கீர்த்தியில் உயர்த்துவார். நம்ம எதிர்பார்த்தே இருக்க மாட்டோம். நம்ம பேர் இப்படிலாம் பேசப்படுமா, நிலைநாட்டப்படுமா, நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம், நம்ம உணர்ந்து கூட பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் கர்த்தர் நம்ம பேரை தனித்து உயர்த்தி நிலைநிறுத்தும்படி காட்டுவார். சொல்லுவாங்க அநேகர், தோத்துறோம் இவங்களால தாங்க நடந்தது, தோத்துறோம் இவங்க இல்லைன்னா நடந்திருக்காது, இவங்க இல்லைன்னா ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஸ்தோத்திரம். அப்போ காரண கர்த்தர் யாரு? இவங்க தாங்க அப்படின்னு நம்ம பெயர் சில இடங்களில் முடிசூட்டப்படும். கர்த்தர் அப்படி இந்த மாதம் அந்த தடத்தை பதிக்க வைப்பார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்போ கீர்த்தியில் கர்த்தர் நம்மை உயர்த்துவார், கீர்த்தியில் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். நம்ம நேம் அடையாளப்படுத்தப்படும். ஸ்தோத்திரம். அப்போ மூன்றாவது அவர் சொல்லுகிறார், மோசே இஸ்ரவேல் ஜனத்தை பார்த்து உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் உங்களை மகிமையில் உயர்த்துவார், மகிமையில் உயர்த்துவார். அந்த மகிமை அப்படின்னு சொன்னா ஸ்தோத்திரம், அங்கே மோசே அழகா எழுதுகிறார், ஹானர். ஸ்தோத்திரம், ஹானர் எப்படிப்பட்ட உயர்வு அது, உங்களுக்கு பெரிய மதிப்பு, சாதாரண மதிப்பு அல்ல, பெரிய மதிப்பு. பல நேரத்தில் நம்ம நினைக்கிறோம், ஸ்தோத்திரம், நமக்கெல்லாம் இருக்கிற மதிப்பையும் நம்மக்கிட்ட ஸ்தோத்திரம் பல நேரத்தில் பல மனிதர்கள் கெடுத்து விடுகிறார்களே நம்ம நினைக்கிறோம். நமக்கு இருக்கிற கௌரவம் இதெல்லாம் ஸ்தோத்திரம் பல நேரத்தில் கெட்டு போயிடுதே. பல ஸ்தோத்திர சூழ்நிலைகளால், ஸ்தோத்திர பல நிர்பந்தத்தினால அதெல்லாம் நம்மளை விட்டு போய் விடுகிறதே. கணம் எங்கெங்க நம்ம ஸ்தோத்திரம், நம்ம ஒரு கணத்துக்குரிய ஆளாக இருந்தாலும், நடந்து கொண்டாலும், பேசினாலும், பழகினாலும், ஆனால் நம்ம கணத்தை கனவீனம் ஆக்கிடுறாங்களே ஸ்தோத்திரம். பல நேரத்தில் இதெல்லாம் நமக்கு சூழ்நிலை நிமித்தம் நடக்குது. மதிப்பு, மரியாதை, கனம், கௌரவம் இதெல்லாம் நம்ம ஸ்தோத்திரம் என்னதான் கட்டி காப்பாற்றினாலும் சில நேரத்தில் சில சூழலில் போயிடும். ஆனால் ஆண்டவர் அழகாக சொல்கிறாரு, ஸ்தோத்திரம், உன்னை மகிமையில் உயர்த்துவேன், இங்கே சொல்லப்பட்ட இந்த வசனத்தினுடைய மகிமை என்னன்னு சொன்னா ஹானர்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இங்கே சொல்லப்பட்ட மகிமை என்ன? ஸ்தோத்திரம். உன்னை நான் திரும்பவும் நான் என்ன செய்வேன்னு சொன்னா உனக்கு மதிப்பை கொடுப்பேன். திரும்பவும் உனக்கு நான் என்ன செய்வேன்னா கனத்தை கொடுப்பேன். திரும்பவும் உனக்கு நான் என்னத்தை கொடுப்பேன்னு சொன்னா, எதை கொடுத்து உயர்த்துவேன்னு சொன்னா, ஸ்தோத்திரம், அதே ஸ்தோத்திரம் அந்த கௌரவத்தை கொடுத்து நான் உயர்த்துவேன் அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இதை சொல்றாரு அப்படின்னா, ஸ்தோத்திரம், இந்த ஜனம் அடிமைப்பட்டு போன ஜனம். அடிமையாக போயிட்டாலே ஸ்தோத்திரம், பழைய ஏற்பாட்டு காலத்தின்படி நாட்கள் படி ஸ்தோத்திரம், அடிமையாக போனவனுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்காது. எந்த கனமும் ஸ்தோத்திரம் கௌரவமும் இருக்காது. யாரும் அடிமையை வந்து கனப்படுத்த மாட்டாங்க. ஸ்தோத்திரம். ஒரு அடிமையாக போனவனை போய் வாங்க சார், உட்காருங்க சார் அப்படின்னு செய்ய மாட்டாங்க, கும்பிடு போட மாட்டாங்க, அவங்கள வணங்க மாட்டாங்க, அவங்கள ரொம்ப ஸ்தோத்திரம் மரியாதையாக கூப்பிட்டு என்ன செய்ய மாட்டாங்க, ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ஸ்தோத்திரம். அடிமை என்ன சொல்லுவாங்க, ஏய் வாடா, ஸ்தோத்திரம், அதை எடு, அப்படி உட்காரு, போ, வா, அப்படி தான் என்ன செய்வாங்க ஒரு அடிமையை. ஸ்தோத்திரம், அப்படி தான் நடத்துவாங்க. அப்போ அடிமைக்கு மதிப்பு கிடையாது. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் அடிமையாக போயிட்டீங்களா, ஸ்தோத்திரம், உங்கள் கனம் போயிடுச்சா, ஸ்தோத்திரம், உங்கள் மதிப்பை இழந்துட்டீங்களா, உங்களை யாருமே ஆனர் பண்ணலையா, கனம் பண்ணலையா, ஸ்தோத்திரம், நான் உங்களுக்கு அந்த மதிப்பை கொடுத்து உயர்த்துகிறேன். நீ பழைய நிலைமையில் எப்படி இருந்தையோ அதே நிலையில் நான் உன்னை கொடுத்து உயர்த்துறேன். ஆகவே மகிமையில் ஸ்தோத்திரம் நான் உன்னை உயர்த்துவேன், மகிமையால் உயர்த்துவேன். உனக்கு வேண்டிய ஹானரை நான் கொடுப்பேன், உனக்கு வேண்டிய கனத்தை நான் கொடுப்பேன். ஸ்தோத்திரம். நீ ஒருவேளை உன் தகுதி நீ இழந்துட்டியா, இல்லை உங்ககிட்ட ஒருவேளை தகுதியே இல்லையா, இல்லை உன்னால் ஸ்தோத்திரம் நீ நினைக்கிற தகுதிக்கு உன்னால் உயரத்துக்கு போக முடியலையா, ஸ்தோத்திரம், இல்லை நீ நினைக்கிற தகுதி உனக்கு கிடைக்கலையா, ஸ்தோத்திரம், நான் உனக்கு அதை கொடுக்கிறேன். அல்லேலூயா, ஆமென். எவ்வளவு நல்ல தெய்வம் நம்ம ஆண்டவர். ஸ்தோத்திரம். கர்த்தர் நமக்கு அந்த கனத்தை கொடுத்து உயர்த்துகிறாராம். கர்த்தர் நமக்கு அந்த ஹானரை கொடுத்து உயர்த்துகிறார். ஆமென். ஸ்தோத்திரம். அப்போ ஆண்டவர் இந்த ஸ்தோத்திரம் மகிமையால் நம்மை உயர்த்துவாராம். மகிமையால் கர்த்தர் நம்மை உயர்த்துவார், மகிமையால் உயர்த்துவார். இது ஏதோ ஒரு காரியத்தில் அல்ல, ரெண்டு காரியத்தில் அல்ல, எல்லா இடத்திலும் எல்லா காலத்திலும் எல்லாரும் முன்பதாகவும் எந்த சூழ்நிலையிலும் ஸ்தோத்திரம் எந்த காலகட்டத்திலும் எந்த நிர்பந்தத்திலும் கர்த்தர் நமக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கர்த்தர் கொடுத்து உயர்த்துவார். ஆமென். ஸ்தோத்திரம். இதை கர்த்தர் நமக்கு தருவார்.
அப்போ இந்த மூன்றையும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவர் தான் சொல்கிறாரு, இது மூன்றிலும் நான் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். ஸ்தோத்திரம். இந்த வேத பகுதியானது ஸ்தோத்திரம், இது கர்த்தர் கொடுக்கிறதான உயர்வு, கர்த்தர் கொடுக்கிறதான உயர்வு. அப்போ கர்த்தர் எப்படி உயர்வை ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறார் ஸ்தோத்திரம் அப்படின்னாக்கா, ஒன்று அவனுக்கு ஸ்தோத்திரம் புகழ்ச்சியில் உயர்வை கொடுக்கிறார், ரெண்டாவது கீர்த்தியில் உயர்வை கொடுக்கிறார், மூன்றாவது அவனுக்கு மகிமையில் உயர்வை கொடுக்கிறார். இது மூன்றையும் கொடுத்து அவனை சிறந்தவனாய் மாற்றுகிறார். ஸ்தோத்திரம். சிறந்தவனாய் மாற்றுகிறார், சிறந்தவனாய் மாற்றுகிறார். இதில் நான் சிறந்திருக்கும்படி செய்வேன். அப்போ இந்த 6ஆம் மாதம் இது மூன்றையும் கொடுக்கிற, இந்த மூன்று உயர்வையும் கொடுக்கிற கர்த்தர் நம்மளை சும்மா விடுறதில்ல. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஸ்தோத்திரம் பெஸ்ட்டாகவே மாற்றிக்கொண்டே போவார். இன்னும் நம்மளை பிரகாசிக்கமாகவே வைத்து கொண்டு போவார். இன்னும் நம்மளை ஷைனாக்கி கொண்டே போவார். இன்னும் நாம் ஸ்தோத்திரம் இந்த 6ஆம் மாதம் ஸ்தோத்திரம் நம்ம இந்த மூன்று வித உயர்வையை நம்ம வாழ்க்கையில் பார்க்க போகிறோம். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு அதை தருவார், கர்த்தர் நமக்கு அதை கொடுப்பார். ஏன்னா அவருடைய வார்த்தை எதுவும் நமக்கு பொய்யானதல்ல, அது பொய் சொல்லுவதல்ல. அது ஸ்தோத்திரம். அவர் ஆமென்றும் ஆமேன் என்று அவருடைய வாக்குத்தத்தங்களை எல்லாம் அவர் சொல்லி வைத்திருக்கிறார். ஆகவே இந்த வாக்குத்தத்தம் இப்படியே நம்ம வாழ்க்கையில் நடக்கும். இப்படியே கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் ஸ்தோத்திரம் நிறைவேற செய்வார். இதை இப்படியே இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற பண்ணின கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலேயே நிறைவேற பண்ணுவார். இந்த 1ஆம் தேதி இந்த வாக்குத்தத்த ஆராதனையில் ஸ்தோத்திரம். அப்போ கர்த்தர் எப்படி உயர்த்துவார் அப்படின்னாக்கா, அவர் ஸ்தோத்திரம் நமக்கு புகழ்ச்சியில் உயர்த்துவார். ஸ்தோத்திரம். நம்ம எல்லாரும் நம்மளை போற்றும்படி உயர்த்துவார். ஸ்தோத்திரம். புகழும்படி உயர்த்துவார். ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மளை எப்படி உயர்த்துவார்? கர்த்தர் நம்மளை ஸ்தோத்திர கீர்த்தியில் நம்ம பெயரை சொல்லும்படி ஸ்தோத்திரம், நாம் பெயர் பிரஸ்தாபமாகும்படி கர்த்தர் ஸ்தோத்திரம் நம்ம பெயரை நிலைநாட்டும்படி கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். மூன்றாவது மகிமையால் உயர்த்துவார், நம்மளை ஹானர் பண்ணுவார். எந்த இடத்தையும் ஸ்தோத்திரம் நம்மளை கனவீனப்படுத்த மாட்டார். கனவீனப்படுத்துகிறவன் மனுஷன்தான். ஸ்தோத்திரம். கனவீனப்படுத்துகிறவன், கனவீனமாய் நடந்து கொள்ளுகிறவன் ஸ்தோத்திரம், கனவீனத்தை உண்டாக்குகிறவன் மனுஷன்தான். ஆனால் தேவன் ஒரு இடத்திலையும் கனவீனப்படுத்துகிறவர் அல்ல, அல்ல, அல்ல. ஸ்தோத்திரம். மாறாக உனக்கு கனத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். மகிமையால் உன்னை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். உன்னை ஹானர் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே ஸ்தோத்திரம், கர்த்தர் நம்மை கனப்படுத்தி அவர் உயர்த்துவார், மகிமையால் நம்மளை உயர்த்துவார். இதை உயர்த்துவது மாத்திரமல்ல, இந்த மூன்று வித உயர்விலும் கர்த்தர் நம்மை சிறந்தவர்களாய் பெஸ்டானவர்களாய் கர்த்தர் நம்மளை மாற்றுவார். இந்த மூன்று வித உயர்வும் நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பாக்கியம், பெரிய பாக்கியம். இது மூன்று வித நம்ம உயர்வு மாத்திரமல்ல, அந்த மூன்று வித உயர்வுக்குள்ள ஸ்தோத்திரம் ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய சகல அந்தஸ்தும் ஆசீர்வாதமும் இருக்கிறது.
இந்த மூன்று வித உயர்வுக்குள்ள ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை ஸ்தோத்திரம் ஆவிக்குரிய அந்தஸ்தும் இருக்கிறது, சமுதாய அந்தஸ்தும் இருக்கிறது. இந்த மூன்று வித ஸ்தோத்திர உயர்வுக்குள்ள தேவனுடைய அத்தனை ஸ்தோத்திரம் அவருடைய மகிமையான ஸ்தோத்திரம் கரத்தினுடைய கிரிகைகளும் செயல்களும் அதுக்கு உள்ள அடங்கி இருக்கிறது. இது மூன்று வித இந்த உயர்வுக்குள்ள கர்த்தருடைய ஸ்தோத்திரம் பெரிதான ஸ்தோத்திரம் அவருடைய கிரிகை உள்ளே அடங்கி இருக்கிறது. இதில் ஸ்தோத்திரம் வெறும் உயர்வு மாத்திரமல்ல, அந்த ஒரு உயர்வுக்குள்ளே தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய ஸ்தோத்திரம் முழு ஸ்தோத்திர சரித்திரமும் அடங்கி இருக்கிறது. ஏன்னாக்கா ஒரு மனிதனுக்கு வேண்டியது இந்த பூமியில் வாழ்கிற நாட்களில் எது முக்கியம் அப்படின்னாக்கா, ஒரு மனிதனுக்கு புகழ்ச்சி முக்கியம், ஒரு மனிதனுக்கு கீர்த்தி முக்கியம், ஒரு மனிதனுக்கு மகிமை முக்கியம். அப்போ இந்த மூன்றையும் ஆண்டவர் கொடுத்து உயர்த்துவேன், உயர்த்துவது மட்டுமல்லாமல் சிறந்திருக்கும்படி செய்வேன்னு சொல்றாரு. இப்போ இந்த 1ஆம் தேதி இந்த காலை நேரத்தில் கர்த்தர் ஸ்தோத்திரம் இவைகளை நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் தந்து நம்மை உயர்த்துவார். இது மூணுத்தையும் நமக்கு கொடுக்கும்போது இந்த மூன்று வித உயர்வுகளிலே நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும். நம்முடைய பாதுகாப்பு உள்ளே இருக்கிறது. நம்மளுடைய ஸ்தோத்திரம் எல்லா விதமான ஸ்தோத்திரம் அத்தனை காரியங்களும் அதுக்கு உள்ளே அடங்கி இருக்கிறது. ஆகவே அத்தனை காரியத்தையும் கர்த்தர் நமக்கு நிறைவேற்றுவார். நம்ம ஜெபம் உள்ளே இருக்கிறது, நம்ம ஜெபத்துக்கான பதில் உள்ளே இருக்கிறது. நம்மளுடைய ஸ்தோத்திரம் எல்லா விதமான கர்த்தர் கொடுக்கிற ஒவ்வொரு ஸ்தானங்களும் இருக்கிறது. எல்லாமே இந்த மூன்று வித உயர்வுக்குள் கர்த்தர் உள்ளடக்கி வைத்து சொல்லுகிறார். ஆகவே ஸ்தோத்திரம் கர்த்தர் சொன்னபடியே இந்த மூன்று வித உயர்வால் இந்த 6ஆம் மாதம் கர்த்தர் நம்மை நிரப்பி நடத்துவார். நம்ம எழும்பி நின்று நாம் ஜெபிக்கலாம். தேவ சமூகத்தில் கர்த்தருக்கு நம்மை அர்ப்பணிப்போம்.